ஆமாம்மா, மைனிகாரிய முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்துனாதான் அண்ணே நீ நானே நம்ம எல்லாரும் ஒத்துமே இருக்க முடியும். அடி பாவி, மாமியார் மருமவளும் எப்படா சண்டை போட்டு பிரிவான்ல பாத்துக்கிட்டு இருக்கா. உன் மருமவெல்லாம் லேசுபட்ட ஆளு கிடையாதுமா. அப்புறம் என்னம்மா அப்புறம்? நான் சொன்ன மாதிரி உன் மருமகளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்து. என்ன எத்தனை நேரம் வாரியலால சாத்திருப்பா. நீ அதே கோபத்துல உன் மருமகளை வாரியலால சாத்துமா. போமா, போய் உன் மருமகளை முதல்ல அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்து. என்னடி எனக்கே நீ யோசனை சொல்லி தர? எம்மா, எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவேன். உன் மருமகளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்து போமா.
ஏ பொண்ணு தாய் பாட்டி, என் சம்மந்திகாரி என்ன வருத்து வர்றான்னு பாத்தியலா?
ஆமா சின்ன பொண்ணு, பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். என்ன நிலை இல்லாம நிக்கா.
அது சரி பாட்டி, எங்க மாமியாரும் மாமனாரும் அவங்க மாமனார் சப்போர்ட்ல வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாவோ, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் தான் பரிமளமே நிம்மதியா வாழ்க்கைய வாழ்ந்தா தெரியுமா? பரிமளத்துக்கு மாமியார் ராங்கி பிடிச்சவளா இருந்தாலும் அவ மாமனார் சப்போர்ட்ல இருந்ததுனால பரிமளமும் அவ மாப்பிளையும் நல்ல நிம்மதியா வாழ்ந்தாவோ. அதே மாதிரி செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனை உண்டு பத்தியா?
ஆமா பாட்டியோ, முன்னாடி எல்லாம் பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைகளுக்கு வரும்னு சொல்லுவாவோ. ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாதுல்ல. அவரவர் செஞ்ச பாவத்துக்கு அவரவரே தண்டனை அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமா, அப்படி இருந்தாதானே சரி. அதே மாதிரிதான் உன் மாமியாருக்கு மாமியார் அந்த முத்தம்மா கிழவி இருக்கல்ல, உங்க மாமியாருக்கு பண்ண பாவத்துக்கு கையில பணம் இருந்தும் சரியா சோறு தண்ணி திங்க முடியாம உடம்பு முடியாம இருந்தாவளாம். ஆனா பரிமளத்துக்கு மாமனாரு பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு மகன்கிட்டையும் சொல்லலையா, மருமகிட்டையும் சொல்லலையா.
அப்படியே பாட்டி, எங்க மாமியார்ட்ட சொல்லலையா?
ஆமா, அவர் தான் எப்படி சொல்லுவாரு? பாவம், மருமகளும் மகனும் இப்பதான் நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்காவோ, இவளை பத்தி இப்ப சொன்னா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களேன்னு நினைச்சுக்கிட்டு தான் சொல்லவே இல்லையா. அந்த முத்தம்மா கிழவி பரிமளத்தை ஒரு மடக்கு காப்பியை கூட நிம்மதியா குடிக்க விட மாட்டா. கடைசி நேரத்துல குடிக்க தண்ணி இல்லாம கிடந்தாளாம். வயசான மாமனாரு அவரும் எப்படி கிடந்து பாப்பாரு?
ஆமா அது சரிதான்.
அப்படியே உடம்பு சரியில்லாம இருந்து ஒரு நாள் முத்தம்மா கிழவி மண்டைய போட்டுட்டா.
அப்படியே பாட்டி?
ஆமா, பின்ன பரிமளத்துக்கு செஞ்ச பாவத்துக்கு அவ இன்னும் இருக்கவா செய்வா? அவ மண்டைய போட்டதுக்கு அப்புறம் தான் மகன்கிட்டையும் மருமகிட்டையும் சொல்லியிருக்காராம். அதுக்கப்புறம் பரிமளமும் அவ மாப்பிளையும் வெளியூர்ல இருந்து வந்தாவோ. வந்துட்டு இங்க மாமியாருக்கு செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் பண்ணிட்டு இங்கே இருந்துட்டாவோ. அதுக்கப்புறம் அவங்க மாமனார் நீங்க பழையபடி வெளியூர்லயே போய் இருங்கன்னு சொன்னாரு. ஆனா பரிமளமும் அவ மாப்பிளையும் கேட்கல. வயசான மாமனாரை ஒத்தையில விட்டுட்டு போக முடியாது பத்தியா. அதனால பரிமளமும் அவ மாப்பிளையும் இங்கேயே வீட்டோட இருந்துட்டாவ பத்துக்க. பரிமளமும் அவ மாப்பிளையும் மாமனாரை நல்லபடியா பாத்துக்கிட்டாவ பத்துக்க.
ஆமா பாட்டியோ, அவர் பரவாயில்ல, எங்க மாமியாருக்கும் மாமனாருக்கும் நல்லது தானே பண்ணியிருக்காரு.
அதனாலதான் கடைசி சாவறது வரைக்கும் நல்ல சாப்பாடா சாப்பிட்டாரு. அவர் நல்ல மனுஷன் தெரியுமா?
பரவாயில்ல பாட்டியோ, எங்க மாமியாருக்கு மாமியாரு சரியில்லைனாலும் மாமனார் நல்ல மனுஷனா தான் இருந்திருக்காரு.
ஆமா, அவரால தான் மகனுக்கும் மருமகளுக்கும் வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சுது. இருக்கப்பட்ட சொத்து பத்தி எல்லாத்தையும் மகன் பேர்லயும் மருமக பேர்லயும் எழுதி வச்சாரு. நீயே சொல்லு சின்ன பொண்ணு, நம்ம போகும்போது என்ன எல்லாத்தையும் தலையில கொண்டுட்டா போக போறோம்? அந்த முத்தம்மா கிழவி பரிமளத்தை போட்டு என்ன கானு பாடா படுத்துனா, கடைசியில போகும்போது என்ன இந்த வீட்டு தலையில தூக்கி வச்சுட்டா போனா?
ஆமா பாட்டியோ, நீங்க சொல்லுது சரிதான். நம்ம போகும்போது தலையில என்ன பொருளையும் பொண்ணையும் தூக்கிக்கிட்டா போக போறோம். இருக்கிறது வரைக்கும் 4 பேருக்கு உதவி பண்ணிட்டு நல்லபடியா வாழ வேண்டியதான்.
ஆமா சின்ன பொண்ணு, உதவி பண்ணாட்டாலும் ஓத்திரம் பண்ணாம இருக்கணும். அப்பதான் நாமளும் நிம்மதியா இருக்க முடியும். பரிமளம் நல்ல மனசுக்காரி தான். அதனால தான் மாமியார் அவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் சமாளிச்சு இருந்துட்டா. <laughs> இந்நேரம் நானா இருந்திருந்தேன்னு வச்சுக்க.
அதான் அன்னைக்கே சொன்னேன்ல பாட்டி, கள்ளத்துக்கு மண்டையில போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன்னு.
ஆமா, பின்ன எத்தனை நாளா தாங்கிட்டு இருக்க முடியும் அந்த கொடுமையெல்லாம்? ஒரே அடியா சோழியை முடிச்சிருப்போம்ல. அந்த முத்தம கிழவி எந்த நேரம் பார்த்தாலும் பக்கத்து வீட்டு ரெட்ட குடுமிக்காரி ரெட்ட குடுமிக்காரின்னு தான் கூப்பிடுவா பாத்துக்க என்ன. எனக்கு அந்த ஆள கோபம் வரும். சரி, பரிமளத்தை பார்த்தனா பேசாம போயிருவோம் பாத்துக்க. என்ன செய்ய, நாம ஒண்ணு சொல்ல அப்புறம் பரிமளம் யாச்சு வாங்குவாளேன்னு நானும் பேசாம போயிருவேன்.
செப்பாடா, எப்படியோ எங்க மாமியார் தப்பிச்சுட்டாவோ, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
நீ அந்த போட்டோவை எடுத்து உங்க வீட்டு செவுத்துல மாட்ட போறேன்னு உன் மாமியார் கிட்ட சொன்னேல்ல, அதுல கோவப்பட்டவல்ல, அந்த கோவத்தை சாக்கா வச்சுக்கிட்டு உன் சம்மந்திகாரி உன்னை பத்தி எப்படி எல்லாம் போட்டு கொடுக்கான்னு பத்தியா?
ஆமா பாட்டியோ, என் சம்மந்திக்காரிக்கு கொஞ்சம் இடம் கிடைச்சிடக்கூடாது, இவன் ஏரோப்ளேனே ஓட்டுவாள. என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து.
அங்க பாரு, உன் மாமியார் கிட்ட என்னென்ன சொல்லுதான்னு. எம்மா, நீ என்ன செல்லமவளே செல்லமவளேன்னு எவ்வளவு ஆசையா கூப்பிடுவம்மா. ஆனா இப்ப என் வீட்டு பக்கம் கூட வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு எல்லாத்தையுமே மாத்தி வச்சுட்டாளம்மா. என்னடி சொல்லுத? ஆமாம்மா, நம்ம குடும்ப ஒத்துமை இல்லாம இருக்கிறதுக்கு காரணமே மைனிகாரிதாம்மா. அட பியாதி எடுப்பா, என்னம்மா நடிக்க?
ஆமா, இவ குடும்பம் ஒத்துமை இல்லாம இருக்கிறதுக்கு நான் தான் காரணமா. ஆளை பாறான் ஆளை.
ஒரே வீட்ல நீ நான் அண்ணேன்னு எவ்வளவு ஒத்துமையா இருந்த பாத்தியாம்மா. என்கிட்ட இருந்த அண்ணனையும் பிரிச்சுட்டா உன்னையும் பிரிச்சுட்டாமா. எங்க மாமியார் வீட்ல இருந்தா அடிக்கடி போன் பண்ணி பேசுவேம்மா. எப்படி மக்கா இருக்க என் செல்ல மவள, சாப்பிட்டியா எடுத்தியான்னு என்ன பாசமா கேப்பம்மா. நீ என் மேல காட்டுன பாசத்துக்கு டபுள் மடங்காலாமா நான் உன் மேல பாசமா இருந்தேன். அதனாலதானே மாமியார் வீட்டுல கூட உன்னை விட்டுட்டு இருக்க கலியாம ஒரு வாரத்துக்கு 5-6 நாள் இங்க நம்ம வீட்டுக்கு வருவேன்.
ஆமா, அங்க இருப்பு கொள்ளாம இங்க வந்துருவா. இங்க வந்து கிடந்துகிட்டு என்னெல்லாம் போட்டு பாடா படுத்தி எடுத்தா.
ஆனா இப்ப ஏத்தாப்புல வீட்டுல இருந்தே நம்மளால நிம்மதியா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க முடியலையேம்மா. ஆனா ஒண்ணு சொல்லுதே கேட்டுக்கம்மா, இந்த தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரையும் மைக்கி வச்சிருக்கா மைனிகாரி. என்னட்டி சொல்லுற? தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரையும் உன் மைனிகாரி மைக்கி வச்சிருக்காளா? ஆமாம்மா, மரகதக்கா, கமலாக்கா, காணாத குறைக்கு இந்த 4 முடி கீதாக்கா, அப்புறம் பக்கத்து வீட்டு கோமதி அக்கா, எல்லாருமே மைனிகாரிக்கு தானமா சப்போர்ட் பண்ணுதாவோ. இந்த ஊர்க்காரி நான், எனக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுதாவலாமா? போன வாரம் மரகதக்கா தெருவுல போட்டு என்ன வாரியலால எப்படி சாத்து சாத்துன்னு சாத்துனாவோ தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் மைனிகாரி தாம்மா. இந்த மைனிகாரி சொல்லி எடுத்துதாமா அவ எல்லாரும் என்ன தெருவுல போட்டு அடிக்காவோ. அவ எல்லாரையும் மைக்கி வச்ச மாதிரி மைனிகாரி உன்னையும் தானமா மைக்கி வச்சிருக்கா. என்னட்டி சொல்லுத? உன் மைனிகாரி என்னையும் மைக்கி வச்சிருக்காளா? ஆமா, அதனாலதானே அவ சொல்லுக்கு மறு பேச்சு பேசாம அவ பேச்சையெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு இருக்க. தெருவுல போட்டு எல்லாரும் என்ன அடிச்சாலும் நீ ஏன் என்னத்துக்குன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க. ஆமா, பண்றது பூரா வேண்டாத்திர வேலை. இவள தெருவுல போட்டு வாரியலால அடிக்காம அப்படியே மடியில வச்சு கொஞ்சமா செய்வாவோ?
மைனிகாரி நம்ம வீட்டுக்கு ராணியா இருந்து ராஜ்யம் பண்ணலாம்னு நினைக்காவம்மா.
ஆமா, இது பெரிய அரண்மனை, இங்க உட்காந்து நான் ராஜ்யம் பண்ண போறேன். ஆளை பாரு ஆளை.
என்னடி சொல்லுத? என்ன பரிமளம் மாவ ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கா, அதையும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருக்கா. செவுட்டுல ரெண்டு இழுப்பு இழுக்கிறதுக்கு இல்ல. ஆமாம்மா, இப்ப நீயும் மைனி பேச்சு கேக்கியா, அண்ணனும் மைனி பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கானா? என்னையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தியாச்சு. வீட்டு நடையில மிதிக்க கூடாதுன்னு நீயும் சொல்லிட்ட, அண்ணனும் சொல்லிட்டான். அதனால நானும் இப்ப வீட்டுக்குள்ள வர முடியாதா? இப்ப மைனிகாரிக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இனிமேலு நான் சொல்லதான் நீங்க கேட்கணும், கேட்டே ஆகணும்னு உனக்கும் அண்ணனுக்கும் ஆர்டர் போடுவா பாரு. அப்படி சொல்லுவியாடி? என்ன பரிமளத்துக்கு பேச்சு மாறுது?
ஏ பாட்டியோ, எங்க அத்தைக்கு பேச்சு அப்படியே மாறுது பாத்தியாடா?
ஆமா chinna ponnu, மாவா விரிச்ச வலையில அம்மகாரி விழுந்துட்டா போலுக்க.
என்ன பாட்டி என் நிலைமை இப்படி மாறுது? நான் செஞ்ச தப்புக்காக எங்க மாமியார் மன வருத்தப்பட்டாவோ, அதுக்காக அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கலாம்னு வந்தா இங்க என் சம்மந்திகாரி என் மாமியார் மனச மாத்திக்கிட்டு இருக்காள.
அதான் chinna ponnu, எனக்கும் ஒண்ணும் புரியல. நீ அழாம இரு. எங்க அம்மா மனசு மாறிட்டாவோ. நாம சொல்றதையெல்லாம் அப்படியா அதுக்கப்புறம் ஓ அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாவோ. எங்க அம்மா என் பக்கம் வந்துட்டாவோ. இனிமேல் என் காட்டுல மழைதான். மைனி, உங்க நேரத்தை நான் எப்படி எனக்கு சாதகமா மாத்திட்டேன் பார்த்தேலா? அதுதான் என்னோட திறமை. எப்பாடா, எப்படியோ எங்க அம்மா மனசு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே வராவோ. மைனி பக்கம் திரும்பிடாம நம்ம பக்கமா இழுத்துட்டு போயிருவோம். ஏம்மா, நீ ஏம்மா இப்படி வாசல்ல நின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு நிக்கா? வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்னது, நம்ம வீட்டுக்கு போவோமாவா? அடி பாவி.
அட வாமா. எங்கிட்டி என்ன வர சொல்லுத? இவ என்ன இப்படி சொல்லிட்ட? உனக்காக உன் செல்லம்மாவ நான் இருக்கம்லாமா, நம்ம வீட்டுக்கு போவோம் வா. கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று. ஆஹா, பரிமளம் என்ன மவ இழுத்த இழுப்புக்கெல்லாம் போயிட்டே இருக்கா. என்ன chinna ponnu, உன் மாமியாரு மவளை நம்பிட்டா போலுக்க.
ஆமா பாட்டி, ஒரு போட்டோவால என்னையும் எங்க மாமியாரையும் பிரிச்சுட்டாள.
ஐயோ பரிமளம் ஏன் இப்படி பண்ணுதா? மவளை பத்தி நல்லாவே தெரியும் அவளுக்கு. தெரிஞ்சிருந்துமா அவ கூப்பிட கூப்பிட பின்னாடியே போயிட்டு இருக்கா. chinna ponnu, நீ வருத்தப்படாத மக்கா, உன் மாமியார்ட்ட நான் எடுத்து சொல்லுவேன். நினைத்ததை நடத்தியே முடித்தவள் நான் நான் நான். மைனி, இனி உங்க ஆட்டம் செல்லவே செல்லாது. எப்படி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என் சமயோகித புத்தியால எங்க அம்மாவை என் பக்கம் இழுத்துட்டு வந்துட்டேன் பார்த்தேளா? இனிமேல் எங்க அம்மா என் பேச்சுதான் கேட்பாங்க. வாமா, நம்ம வீட்டுக்குள்ள வா. ஐயே, வரமாட்டேன்னு சொல்லுவான்னு பார்த்தா இப்படி வாசல்ல வந்து உட்கார்ந்திருக்காளே. ஏமா இங்கே உட்கார்ந்துட்டே, வீட்டுக்குள்ள வா. வேண்டாமக்கா, இங்கே கொஞ்சம் காத்தாட உட்கார்ந்துக்கிட்டேன். அதுவும் நல்லதுதான். வீட்டுக்குள்ள ஒரே வெக்கையா இருக்கு பத்தியா, வெளியே நல்லா சிலு சிலுன்னு காத்தடிக்கி. எம்மா, நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமையா உட்கார்ந்து பாடு பேசணும்ல, இதை நினைக்கவே எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இருக்கும் டீ, இருக்கும் இருக்கும். சரி மக்கா, உன் மைனிகாரி படுத்தின பாட்டுல எனக்கு அப்படியே டென்ஷன் ஆயிட்டு மக்கா, லேசா தலைவலிக்க மாதிரி இருக்கு. போய் ஒரு கப் காபி சூடா போட்டு கொண்டு வரியா மக்கா? ஏம்மா, காப்பியா வேணும்? ஆமா மக்கா, கொஞ்சம் சூடா காப்பியா குடிச்சாதான் எனக்கு தலைவலி சரியாகும் பாத்துக்க. போ, போய் சூடா காப்பியை போட்டு எடுத்துட்டு வா. ஏம்மா, அது வந்து என்ன மக்கா? ஏம்மா, காப்பி போடுறதுக்கு பால் தீர்ந்து போயிட்டுமா. காலையிலேயே நானும் என் மாப்பிளையும் காப்பி போட்டு குடிச்சேன் பத்தியா, காலி ஆயிட்டு. அம்மா, நான் ரூபா தரேன், கடையில போய் ஒரு 1/4 லிட்டர் பால் பாக்கெட் வாங்கிட்டு வரியாம்மா? அப்புறம் காப்பி தூள் இருக்காட்டி? அட ஆமா, மறந்தே போயிட்டேனா. ஏம்மா, காப்பி தூளும் காலி ஆயிட்டு பாத்துக்க. நீ கடைக்கு போய் ஒரு 1/4 லிட்டர் பால் பாக்கெட்டும் ஒரு 2 பாக்கெட் காப்பி தூளும் வாங்கிட்டு வாம்மா. நீ வாங்கிட்டு வந்த உடனே உனக்கு சூப்பரா சூடா காப்பி போட்டு தந்துருவேன், சரியாம்மா? ஒரு மடக்கு காப்பி ஒன்னால எனக்கு போட்டு தர கலியல. ஏம்மா, எதுக்குமா இப்படி கோவப்படுதா? பால் பாக்கெட் காப்பி தூள் வாங்கிட்டு வா, நான் உனக்கு காப்பி போட்டு தாரேன்னு தானே சொன்னேன். திமிரு பிடிச்சவளா. என்னம்மா இவ்வளவு நேரமா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, இப்ப திடீர்னு உனக்கு என்னாச்சு?
எங்க மாமியாருக்கு என்னாச்சு பாட்டி? இவ்வளவு நேரமா மகக்கிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாவோ?
chinna ponnu, பரிமளத்தை உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்ச நேரம் இங்கே நின்னு வேடிக்கை பாரு. பரிமளமா கொக்கா. டென்ஷன்ல தலைவலியா இருக்கு, ஒரு மடக்கு காப்பி போட்டு தான்னு கேட்டா பால் தீந்து போயிட்டு கடையில போய் பாலை வாங்கிட்டு வா, காப்பி தூளை வாங்கிட்டு வான்னு என்கிட்ட வேலை வாங்கிக்கிட்டு இருக்க. வயசான அம்மா வாச்ச, சரி நம்ம போய் வாங்கிட்டு வந்து காப்பி போட்டு கொடுப்போமேன்னு கூட உனக்கு என்ன இல்ல பத்தியாடி? என்ன நீ நல்லபடியா பாத்துக்கிட போறியா? இந்நேரம் என் மருமவன்னு வச்சுக்க, என் முகத்தை பார்த்து எனக்கு காப்பி வேணுமா சாப்பாடு வேணுமான்னு டானிய முன்ன கொண்டு வந்து நிப்பாட்டி. அவதான்டி என் மருமவா. என்னமா நீ என்னமோ நான் உனக்கு சாப்பாடு தரமாட்டேன் காப்பி போட்டு தரமாட்டேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பால் வாங்கிட்டு வா, காப்பி தூள் வாங்கிட்டு வான்னு தானே சொன்னேன். வாயை மூடுடி. வயசான என்ன கடைக்கு போ, அங்க போ இங்க போன்னு சொல்லி கிடக்க. ஏன் உன்னால போய் கடையில வாங்கிட்டு வர கிடையாதா? என்னம்மா மறுபடியும் மாமியார் முருங்கை மரத்துல ஏறிட்டியோ? வாயை மூடுடி. திமிரு திமிரு, உடம்பெல்லாம் திமிரு. அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா. இங்க பாருமா, நீ என்ன பகைச்சுக்கிட்டு உன் மருமக மேல பாசத்தை வைக்காத. அவ நடிப்புக்காரி, சரியான நடிப்புக்காரியாகும். உன்னை பாத்துக்கிட மாட்டாமா, அவ உன்னை நல்லபடியாவே பாத்துக்கிட மாட்டா. நான் இப்பவே அடிச்சு சொல்லுதேன் பாரு. நீ என்னடி அடிச்சு சொல்லணும்? ஏம்மா என்ன அடிச்ச? அடிச்சு சொல்லுதேன் டி, எந்த காலம் ஆனாலும் நீ என்ன பாத்துக்கிடவே மாட்ட. வாயில இருந்து வர்றது அவ்வளவு பொய். ஏம்மா என்ன இப்படி பேசுத? இவ்வளவு நேரமா என்கிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டே வந்த. அது நீ என்னலாம் சொல்ல வரேன்னு கேட்கறதுக்கு தான் டி அப்படி நடிச்சுக்கிட்டு வந்தேன். ஆமா, நீ என்னடி சொன்ன? உன் மருமவ நம்ம குடும்பத்துல உள்ள எல்லாரையும் தனித்தனியா பிரிச்சுட்டானா? ஆமா, உன் மருமவ அண்ணே என்ன ஒண்ணு மூணு பேரையும் பிரிச்சு வச்சிருக்கா. ஏம்மா என்ன மட்டும் இப்படி அடிக்க?
எத்தே எத்தே,
ஏ chinna ponnu, எங்க போற?
ஏ பாட்டி, எங்க மாமியார் மேனகாவை போட்டு அடிக்காவல்ல.
இங்க பாரு, அம்மைக்கு மகளுக்கும் 1008 விஷயம் இருக்கும். நீ மருமவ, நீ இதுல தலையிடவே கூடாது. இந்த பக்கம் வா, வந்து நின்னு வேடிக்கை மட்டும் பாரு. திமிரு பிடிச்சவள, என்ன சொன்ன? மைனிகாரி நம்ம எல்லாரையும் பிரிச்சு வைக்காமான்னு. திமிரு எடுத்தவள, நாங்க எல்லாரும் ஒத்துமையா தான் எங்களை பிரிக்கிறதுதான் டி நீ வந்திருக்க. இந்த வாய் தானே டி, இந்த வாய் தானே டி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுது. திமிரு எடுத்தவளா, நீயும் அவள மாதிரி தானே இருக்க. யாருமா? என் மாமியாரி முத்தம்மா, அவள மாதிரி தானே நீயும் இருக்க. என் போராத காலம் அவகிட்ட நான் பயந்து போய் அடங்கி போய் இருந்தேன். ஆனா உன்கிட்ட நான் அடங்கி போய் இருப்பேன்னு நினைக்காத டி. என் மருமக வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா என்கிட்டயே ஒரு போட்டோ கிடந்தது, அவ எடுத்து கொண்டு வந்து என்கிட்ட காட்டுனா. அந்த போட்டோல இருந்தது என் மாமனார் மாமியார்னு அவளுக்கு தெரியும். ஆனா என் மாமியாரு என்ன என்னெல்லாம் பாடா படுத்துனான்னு அவளுக்கு தெரியாதுல டி. ஏம்மா ஏம்மா அடிக்காதம்மா. அடிக்க கூடாது டி, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். அவளுக்கு நான் பட்ட கஷ்டமெல்லாம் எதுவுமே தெரியாது டி.
ஆமாத்தி, எனக்கு எதுவுமே தெரியாது.
நான் அந்த போட்டோவை பார்த்த உடனே, என் மாமியார் முகத்தை பார்த்த உடனே எனக்கு கோவம் வந்துச்சு. அந்த கோவத்துல அவள்கிட்ட 2-3 வார்த்தை நான் பேசிட்டேன். அந்த விஷயத்தை அப்படியே பயன்படுத்தி என்னமெல்லாம் பேசுன நீ. உன் மருமவ எப்படி, உன் மருமவ இப்படி, நம்மளையெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கா, அவ குடும்பத்தை ரெண்டு ஆக்கிட்டா, உன்னை அந்த வீட்டு வேலைக்காரியா மாத்த போறாமா, அவளை நம்பாத, உன் மருமவளை நம்பாத, அப்படி இப்படி என்னெல்லாம் சொன்னா. இங்க பாருடி, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் என் மருமவளை நான் கஷ்டப்படுத்தினது என்னமோ உண்மைதான். ஆனா அவளை நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சு நான் கஷ்டப்படுத்தல, எல்லாம் உன் பேச்ச கேட்டுதான் டி நான் அவளை கஷ்டப்படுத்தினேன். ஒத்தைக்கு ஒரு மவா, என் செல்ல மவான்னு உன் மேல அதிகமா பாசமா இருந்ததுனாலதான் டி உன் பேச்சையெல்லாம் நான் கேட்டு அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் என்னைக்கு உன்னை பத்தியும் அவளை பத்தியும் புரிஞ்சுக்கிட்டேனோ அப்பவே நான் பழைய பரிமளமா மாறிட்டேன் டி. என் மாமியா பண்ண தப்பையே நானும் திரும்ப பண்ணக்கூடாதுன்னு அன்னைக்கு முடிவெடுத்தேன். என் மருமவளை இன்னைக்கு வரைக்கும் என் மவளா தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அவளும் என்ன மாமியாரா பார்க்காம பெத்த தாய் மாதிரி தான் டி பாத்துக்கிட்டு இருக்கா. உனக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்கிறத பார்த்து வயித்தெரிச்சல். அதான் எந்த நேரம் என்ன விஷயம் என்ன பிரச்சனை கிடைக்கும்னு பாத்துக்கிட்டே இருந்துகிட்டு என்னையும் அவளையும் குத்தம் சொல்லி எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருந்த, அப்படிதானே டி? இனி ஒரு வார்த்தைய மருமவளை பத்தி நீ அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னா பல்ல தட்டி பேசி எடுத்துருவோம் பாத்துக்க. என்னமெல்லாம் நைசா கூப்பிடுத, வீட்டுக்கு வாமா, நம்ம வீட்டுக்கு வாமான்னு. இது உன் வீடாட்டி, இது என் வீடு. நானும் என் மாப்பிள்ளையும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின வீடு டி. ஒரு மடக்கு காப்பி எனக்கு போட்டு தர மாட்டேக்க, உன் மருமக பார்க்க மாட்டாமா, நான் தான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு சொல்லுவேன். ஏன் டி கடைசி வரைக்கும் உன்கிட்ட உட்காந்துக்கிட்டு நான் பசியிலேயே சாவது காட்டி என் மருமவ என்ன மகாராணி மாதிரி பாத்துக்கிடுவாட்டி. இங்க பாரு, என்ன விஷயமா இருந்தாலும் எங்க வீட்டுக்குள்ளே நாங்க பாத்துக்கிடுவோம். எங்க வீட்டு விஷயத்துல இனிமேல் நீ தலையிடவே கூடாது டி. உன் மாமியா உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாளேன்னு அந்த கவலை உனக்கு இல்ல. உன் மாமியாரு நல்ல மனுஷி, இடத்தையும் கொடுத்து வீட்டையும் கட்டிக்கன்னு சொல்லியிருக்காவோ. நம்ம மாமியார் நமக்கு இடம் தந்திருக்காவல, நல்லபடியா நம்ம வீட்டை கட்டிக்கிட்டாங்க போகணுமேன்னு உனக்கு என்ன இல்ல. இங்க உட்காந்துக்கிட்டு எனக்கும் என் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி எங்களை பிரிக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேடி. இனி வாயை திறந்த வாயை பேத்துருவேன். அம்மா வாயை திறக்காதடி, திமிரு பிடிச்சவள. என்ன சொல்லுத? தெருல இருக்கப்பட்ட எல்லாரையும் உன் மருமக மயக்கி வச்சிருக்காங்க. உள்ளூர்காரிகிட்ட கிடந்து எல்லார்கிட்டயும் அடி வாங்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல? அடுத்த ஊர்ல இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு வாழ வந்திருக்கா, அவ எல்லார்கிட்டயும் நல்ல பேர் தானே எடுத்துக்கிட்டு இருக்கா. உனக்கு தெருல கிடந்து எல்லார்கிட்டயும் அடி வாங்குனது பிரச்சனை இல்ல, ஆனா எல்லாரும் என் மருமக கிட்ட நல்லா பேசுதாவளேன்னு நம்பி உனக்கு பொறாம. ஏ பரிமளா, என்ன பொண்ணு தாயி? பரிமளா, உன் மருமவ உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கா. என்னது, ஏன் மருமவளா? ஆமா பரிமளா, அங்க வா. என்னாச்சு பரிமளா, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கா?
ஏத்தே, என்ன மன்னிச்சிருங்க தே. நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியாது தே.
என்ன பொண்ணு தாயி, எந்திரி மருமவள, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஏத்தே, உங்க மாமியாரால நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு நான் இப்பதான் தே தெரிஞ்சுக்கிட்டேன்.
பொண்ணு தாயி. ஆமா பரிமளா, நான் தான் எல்லா விஷயத்தையும் சின்ன பொண்ணுகிட்ட சொன்னேன்.
என்ன மன்னிச்சிருங்க தே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமவள, எல்லாம் நடந்து முடிஞ்ச கதை. உனக்கு எந்த விஷயமும் தெரியாதுல்ல, அதனாலதான் நீ அந்த போட்டோவை தூக்கி வீட்டுல மாட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த. நானாவது என்ன பிரச்சனை யாது பிரச்சனைன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கணும். நான் தான் அனாவசியமா உன் மேல கோவப்பட்டுட்டேன் பாத்துக்க.
அப்படியெல்லாம் இல்ல தே.
அழாத மருமவள,
ஏத்தே, நீங்க என் மேல என்ன நம்பிக்கை வச்சிருக்கிய? உங்களை எங்க அம்மா மாதிரி நல்லபடியா பாத்துக்கிட்டு வந்தே.
அழாத மருமவள, அத நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? இங்க பாரு, அடிபட்டவளுக்கு தான் அதுல உள்ள கஷ்ட நஷ்டம் எல்லாம் தெரியும். நானும் வருங்காலத்துல மாமியாரா ஆகும்போது எப்படி மாமியாரா இருக்க கூடாதுன்னு எங்க மாமியார பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா என் மவ பேச்ச கேட்டுதான் மருமவள கொஞ்ச நாளா நானும் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்.
ஏத்தே, அப்ப நானும் உங்களை எதிர்த்தெல்லாம் பேசியிருக்கோம்ல தே.
நீ என்ன ஏத்து பேசினாலும் நான் உன்கிட்ட நிலைமையெல்லாம் புரிய வச்சிருக்கணும். நானும் செஞ்சது தப்பு தானே. சரி விடுங்க, பழசெல்லாம் போட்டு. ஆமா மருமவள, நான் பழசையெல்லாம் எதையுமே நினைக்கல தெரியுமா? நீ கையில கொண்டு வந்த அந்த போட்டோல எங்க மாமியார பார்த்த உடனே பழைய ஞாபகம் எல்லாம் வந்துட்டு பாத்துக்க. சரி விடு, எல்லாம் நல்லதுக்குதான். <laughs> பொண்ணு தாயி, நீ உன் வேலைய சரியா பாத்திருக்கிய. ஆமா பரிமளம், இதெல்லாம் என் கடமை. உன் மனச பத்தி எனக்கு தான் தெரியும் பரிமளம். உன் மருமக கூட நீ நிம்மதியா ஒத்துமையா இருக்கணும்ல.
தூரப்பா திமிரு பிடிச்சவள.